வெற்றிகரமாக இன்னைக்கு வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோங்க. வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, என்னக்கா முகத்தில் குத்து கருப்பு மாதிரி தெரியுது அப்படின்னு. அதுதாங்க, அந்த தெரியுதா, அந்த பரு வந்ததுங்க. இந்த பரு வந்தது எல்லாம் அப்படியே தழும்பாட்டம் ஆகி போச்சுங்க. அது போயிடும், ஒரு வாரம் ஒரு வாரத்தில் போயிடும். ஏ பெரியவனே, வண்டியை பார்த்து பத்திரமாயிடு.
அப்படி சொல்லிதான் நம்மளை சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பரு வந்தது பரு வந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இப்பத்தையும் உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில வந்து என்னவோ தெரியல.
ஆமா, அது நெசந்தே உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில வர்றாங்க. அல்ல என்ன ஒரு
சரி, வியாபாரத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். வியாபாரத்துக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பேசுவோம். இந்த வண்டியில இருக்க வியாபாரத்தையும் கொண்டு இறக்காம அது பாட்டுக்கு வண்டியில கடந்துக்கிட்டே இருக்கு.
இந்த வண்டியில கொஞ்சம் கிடக்கு, அன்னைக்கு எடுத்த வியாபாரம் அப்படியே இருக்கு.
கொஞ்சம் தான் இருக்குது. அது ஒரு 2 சாக்கு ரெண்டு மாதிரி தான் கிடக்கு.
அதான் 700 ரூபாய்க்கு வாங்கணும்னு சொன்னோம்ல, இன்னைக்கு நம்ம போய் 2-3 வீட்டுல கேட்டுக்கிட்டு பக்கத்துலேயே போவோம்.
அந்த வீட்டுல பக்கத்து வீட்டுல வாங்கினோமா.
போயிட்டு என்ன கடவுள் என்ன விதிச்சிருக்காரு, லென்த் ஒரு 3 காமெடி அடுப்பிச்சு யோசிச்சு வச்சிருக்கோம்.
நேரத்துல வேற வரணும். ஏன்னா கொஞ்சம் காமெடி எடுக்கணும்.
3 நாளைக்கு தொடர்ச்சியாக போடுவோம். அப்புறம் யோசனை வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம்னு ஒரு தாட்டில் இருக்கிறோம். இந்த 3 நாள் காமெடியை வெற்றிகரமாக நம்ம முடிக்க ட்ரை பண்ணுவோம். என்னங்க?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால கொஞ்சம் நேரமாக போயிட்டு நேரமாக வந்துருவோம். 2 வீடுனாலும் 2 வீடு பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆமா, இருக்கிறது கிடைக்கிறது கிடைக்கிறது. இன்னைக்கு செலவுக்குள்ளார நம்ம வியாபாரத்துல பார்த்தாலும் வீடியோ போட்டுட்டு
இவர் காமெடி எடுப்போமா அப்படின்னு யோசிச்சாரு. அப்புறம் அவரே நினைச்சிட்டாரு, என்ன நினைச்சாருன்னு தெரியல. சரி வா போயிட்டு வருவோம் அப்படின்னு. என்னைய கற்க வைக்கிறதுல ஆளுக்கு பெரிய சந்தோஷம்.
அப்படிலாம் கிடையாது, வண்டிக்குள்ள தானே போக போறோம். என்னங்க வீட்டுக்கிட்ட போய் இறக்க போறோம். பாத்திரம் இல்லாதனாலதான் இவங்களுக்கு கொஞ்சம் முகத்துல வெயில் அடிக்குது. என்னன்னா பாத்திரம் எடுத்துட்டோம்னாக்கும் இந்த தலையில பாத்திரத்தை வச்சுருவாங்க. அது வெயிட்டா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா மெயினா அந்த முகத்தை மறைச்சிருது, வெயில்ல இருந்து நமக்கு முகம் மறைச்சிருது அப்படின்றது.
அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு வெயில் படாம வெயில் அலையாம கிடையாது. நம்மலாம் ஒன்றும்
இல்ல இப்போ ஓவர் வெயில் யாருக்கா இருந்தாலும் முகத்துல சுடீர்னு ஒரு வெயில் அடிக்கும் போது ஒரு சங்கடம் இருக்கத்தானே செய்யும். அப்படின்னும் போது பாத்திரத்தை தலையில வச்சுக்கிட்டா முகம் கொஞ்சம் இதா இருக்கும். அதனால பாத்திரம் ஒரு கொஞ்சமாச்சும் எடுத்து வைக்கணுங்க.
பிளாஸ்டிக் பாத்திரம் எடுக்கணும்னு நான் நினைச்சிருக்கேன். அலுமினியம் எடுக்கிறோமோ இல்லையா, பிளாஸ்டிக் பாத்திரத்தை எடுத்துட்டு வியாபாரத்துக்கு கிளம்புவோம். இன்னைக்கு நம்ம பாத்திரம்
இல்லாம சும்மா தான் போக போறோம். தெரிஞ்ச வீட்டுல ஒரு 4-5 வீட்டுல கேட்டு பார்ப்போம். கிடைக்கிற
பாத்திரத்தோட நம்ம போனோம்னா அது வேற மாதிரி தாங்க. தலையில பாத்திரம் கொட்டி வச்சா அப்படியே நம்ம நடந்து போறோம்னா அது ஒரு தனி இதுதான்.
அப்படியே ஒரு பல்லாங்குழின்னு 2 பாட்டையும் எடுத்துக்கிட்டு போயிட்டு சரி கிளம்பு கிளம்பு
நமக்கு அந்த கொடை பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் பாத்திரம் இருந்துச்சுன்னா.
ஓகே,
சரி ஓகேங்களா, வாங்க போகலாம். இன்னைக்கு காலை சாப்பாடு என்னன்னு சொல்லலையே.
சொல்லுங்க. அப்படியே கொண்டு காமிச்சிருமா என்னன்னு.
பிடிங்க.
கட் பண்ணிட்டு போய் காமியே.
எடிட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? ஆமா, எப்படியா இருந்தாலும்
எடிட் பண்ணி தானமா.
மத்தியானத்துக்கு சாதங்க, சாதம் வச்சு வச்சிருக்கேன். சாம்பார். ஏக்கா உங்கள் வீட்டில் சாம்பாரை தவிர ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. சாம்பார் வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு வச்சுருக்கேன். இது மத்தியானம் சாப்பாடு. அப்பளம் வேணும்னா அந்த இருக்குது. தம்பியை பொரிச்சுக்க மாட்டானுங்க, நான் வந்து பொரிச்சு கொடுக்கணும் நேரம் இருந்தால், இல்லைன்னா அவங்க பொரிச்சு சாப்பிட்டுக்குவானுங்க. இது பார்த்தீங்கன்னா காலையில் இடியப்பம் வச்சேங்க. இடியப்பம் தேங்காய் பால் தம்பியை சாப்பிட்டானுங்க. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். டீ ஓகேங்களா. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. துணியெல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க.
டா பெரியவனே, அம்மா வியாபாரத்துக்கு போயிட்டு வரேனே. போடி தெரியுது வியாபாரத்துக்கு போகிறாளாம் அப்படின்னு சொல்றியா? கேட்குது. டாட்டா சொல்லு, டாட்டா சொல்றீ டா. ஆ, இன்னைக்கு பெரியவர் வண்டி ஓட்டணும்னு ஆசை வந்துருச்சான், அதனால பெரியவர் ஓட்டுறாரு. நம்ம வீட்டு பெரியவர் நிற்கிறாரு. நிதின் ஓட்டுறேன். காக்கி சட்டை, காக்கி சட்டை இருக்கானே.
இருக்கு இருக்கு இருக்கு.
நிதின் வண்டி ஓட்டுறாருங்க. மூத்த ஒரு முத்து அங்கிட்டு போறாங்க. என்னடா இது உலக அதிசயம், என்ன கூப்பிடுற? ஓட்டு ஓட்டு ஓட்டு. இன்னைக்கு தான் மொத மொத நிதின் வண்டி ஓட்டிருக்காப்புல. இந்த குட்ஸு வண்டி இன்னைக்கு தான் மொத மொத எடுத்திருக்காப்புல. எடுத்த உடனே ஓட்டிட்டாப்புல. ஏன்னா டூ வீலர் ஓட்டுறதுனால அது வந்து ஈஸி தான். நானுமே ஓட்டி பழகும்போது ஸ்கூட்டி ஓட்டுனனால எனக்கு கொஞ்சம் அது ஈஸியாக இருந்துச்சு. நான் ஊர்லேயே டிவிஎஸும் ஸ்கூட்டியும் ஓட்டுவேங்க. சைக்கிளு, டிவிஎஸ்ஸு, ஸ்கூட்டி வந்து ஊர்லேயே நான் ஓட்டியிருக்கேன். லவ் பண்ணுவேன்னா புதுசுலேயே நல்லா ஓட்டுவேன். எவ்வளோ சிட்டியாக இருந்தாலும் ஓட்டிகிட்டு போயிடுவேன். அது மட்டும். இந்த குட்ஸு வந்து நான் இங்கே வந்து தான் ஓட்டி பழகினேன். டவுனுக்குள்ளே நான் இன்னும் ஒரு நாள் கூட ஓட்டினது கிடையாது. வீட்டில் இருந்து எடுத்தது கிடையாது. ஏன்னா அந்த வளவுலலாம் நல்லா எடுத்து நான் கிளியராக ஓட்டி பழகலை. ஆனால் உள்ளோட்டு பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்கேன். 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வரை உள்ளோட்டு ஓட்டியிருக்கேன். டவுனுக்குள்ளே ஒரு நாள் ஓட்டணும். அதுக்கு லைசன்ஸ் இருந்தால் தான் ஓட்ட முடியும், இல்லைன்னா யாராவது பிடிச்சிட்டாங்கன்னா ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். பார்ப்போம், இதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும்போது ஓட்டுவோம். ஓகேங்களா? ஓகேங்க. ஃபஸ்ட்டு நிதின் ஓட்டினால காக்கி சட்டையே போடலை. தம்பி வந்து ரோட்டுக்கிட்ட இறக்கி கொடுத்துட்டு அவர் போயிட்டார். மத்தியானம் ஸ்கூல் எக்ஸாமு, அதனால் ஓடிட்டார். இப்போ ரோட்டில் நம்ம வண்டி ஓட்டணும்னா காக்கி சட்டை போட்டு தான் ஓட்டணும் அப்படின்னு ரூல்ஸை கடைபிடிக்கிறதுக்காக சார் காக்கி சட்டையை மாட்டிட்டாருங்க.
காக்கி சட்டை போடணும்ல.
ஆமாம், அதுதான் நல்லது.
அதுதானே.
வண்டி ஓட்டுற விஷயத்தில் கரெக்டாக அதாவது ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிடணும். என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஃபாலோ பண்ணால் தான் நல்லது.
அங்கிட்டு செக்கிங் நிப்பாங்க.
அப்புறம் நிதினுக்கு நம்ம மார்ச் மாதத்துலேருந்து 17 முடிஞ்சு 18 ஸ்டார்ட் ஆயிரும். பிள்ளை லைசன்ஸ் ஓட்ட வண்டி ஓட்ட பழக போகணும்னு இப்போவே சொல்லிக்கிட்டு இருக்காரு. கார் ஓட்டுறதுக்கு.
கார் ஓட்டட்டும் ஓட்டட்டும்.
அவனுக்கு கார் ஓட்ட தெரியுமா? ஃப்ரெண்டுகளோட சேர்ந்தெல்லாம் கார் ஓட்டி
ஓட்டி பழகிருக்கேன். இருந்தாலும் நம்ம கரெக்டா ஓட்டி பார்த்து லைசன்ஸ் எல்லாம் எடுக்கணும்ல. லைசன்ஸ் எடுத்து முடிச்சிட்டோன்னா யாரு கண்டா அவனை வச்சே கூட நான் பழகினாலும் பழகிடுவேன். காரை ஃபோர் வீலரை.
நீங்க ஓட்டுங்க.
இன்னைக்கு நம்ம எந்த பக்கம் வியாபாரத்துக்கு போறோம்னு பாத்தீங்கன்னா தொட்டப்பங்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க.
தொட்டப்பங்குளம்.
அதாவது பத்தேரியில இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பக்கம் தான். என்னடி தங்கம்?
ஆமா,
அந்த பக்கம் தான் இன்னைக்கு போக போறோம். ஏன்னா நேரத்துல வரணுங்கிறதுக்காக கிடைச்சது போதும், பக்கத்துலேயே போய் சுத்துவோம் அப்படின்னு நினைச்சு போறோம். போய் பார்ப்போம் என்ன விதிச்சிருக்கோ அது கிடைக்கட்டும். அதாவது தொட்டப்பங்குளத்துல பாக்கெட் ரோட்ல வந்துட்டோம். நம்ம ஃபர்ஸ்ட் வீட்ல இருந்தே கேட்டுக்கிட்டு போலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அந்த ரோட்ல இறங்குவோமா?
இறங்கிட வேண்டியது, இறங்கிட வேண்டியது. ஆள் இருக்காங்களா? கதவு பூட்டுன மாதிரி இருக்கு.
தெரியல, கேட்டு பார்ப்போம்.
சாக்கு எடுத்துட்டு போலையா? வீட்டு சுத்தி பிறக்க போனாக்க சாக்கு எடுத்துட்டு போகணும்னு தெரியாது. என்ன ஒரு பொறுப்பு இல்லாத பிள்ளையா வளர்த்து வச்சிருக்காங்க உன்னைய.
என் புருஷன் வரும்போது சாக்கு எடுத்துட்டு வருவார். நம்ம பிறக்கி போடுற வேலை தான் என் வேலை. சாக்கு எடுக்கிற வேலையெல்லாம் எங்கள் முத்தோட வேலை.
ம் Right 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 right.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த தகரத்தை பேசி வாங்குறீங்க.
சரிம்மா, இந்த தகரத்தையா பேசி கேட்டு வாங்கலாம், கொடுக்காதவங்களை ஒன்று தூக்கிட்டாமா போக முடியும்?
அது சரித்தே.
என்ன ரொம்ப நேரமா மெனக்கடுற மாதிரி இருக்கு.
ஆமாம், அவுக்க முடியல. உங்கள் கட்டை அவுக்கவே முடியாது அவ்வளோ சீக்கிரம்.
அவ்வளோ சீக்கிரம் அவுக்கிற முடியும் மாதிரி இருந்துச்சுன்னா தான் என்னைக்கோ தப்பிச்சிருந்துருப்பானே.
ரைட்டு, இங்கே பாருங்க, இங்கிட்டு 4 பிளாஸ்டிக், 4 பிளாஸ்டிக்கு, அங்கிட்டு அந்த தொண்டுல 4 பிறக்கி போட்டிருக்கேன்.
ம்.
ஆமாம், நமக்கு பிறக்கும்.
ஆஹா, வண்டி அங்கே நிற்கிது. நிழலை பார்த்து வண்டியை நிப்பாட்டிட்டு வந்தாச்சு.
அங்கேயே வந்து நிப்பாட்டிட்டு இருக்கீங்க.
ம் ம்
வாங்க ஏலே சாமி, வாங்களே.
வாங்களை முடிஞ்ச மட்டும் தகரத்தை கேட்டு பார்த்தாச்சு. தகரத்தை அவங்க தரலை. அது யாரோ கான்ட்ராக்டுக்காரங்க வச்சுட்டு போயிருக்காங்களாம். அவங்களோட தகரத்தை நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு சத்தம் போட்டுட்டேன். அதுவும் ரைட்டு தானே. அவங்க கான்ட்ராக்டுக்காரங்க வந்து தகரத்தை வச்சுட்டு போனால் வீட்டுக்காரங்க கொடுத்தாக்க வந்து அவங்களுக்கு கெட்ட பேர் தானே, அதனால அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரி, உங்களுடைய கருத்து நியாயமானதாக இருக்குதுன்ட்டு நாங்களும் கேட்கறத விட்டுட்டு வந்துட்டோம். இருந்தாலும் கொஞ்ச நேரம் வேக வச்சு பார்ப்போன்னு பார்த்தாங்க. அவங்க பருப்பு வேகலை. சாந்தா
வேகலை, குக்கர் சரியில்லை.
குக்கர் சரியில்லைங்க.
குக்கர் சரியில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி,
வாங்கும் போதே நல்ல குக்கரை வாங்கணும். நான் மட்டும் ஏன் டரர் பேச தெரியுறேன்?
நல்லா தண்டிமா தெரியுற. இங்கே வா, நல்லா தெரியுற. இதுக்கு மேலே எப்படி தெரியணும்?
இப்போ ஓகே.
ஓகேவா? அந்த புருவத்தை வச்சே நீ இருக்கிறவங்கெல்லாம் கவுத்துக்கிட்டு தெரியுறடியா. ஏய் ஏய், சரி சரி, வா போமா அடுத்த வீட்டுக்கு.
அந்த வீட்டுக்கு போவோம்.
ரைட் வாங்க. கட்டு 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 நல்லா கட்டணும். என்ன நல்லா கட்டிடணும். இது வேறு கார்போர்டை எல்லாத்தையும் ஏற்றி முடிச்சாச்சு.
எத்தனை நான் கட்டினாலும் உங்க கட்டுக்கு ஈடு வராது.
ஆ எப்பா
நீங்க கட்டுனாலும் கட்டுவீங்க, அப்படி சூப்பரான ஃபிகரா பார்த்து கட்டுவீங்க. அந்த மாதிரி
ஃபிகரு அது வேற.
ஃபிகர்னு நான் சொல்ல மாட்டேன், தெரியாம சொல்லிட்டேன்.
அப்படி நான் சொல்லவே இல்லைப்பா. ஃபிகருன்றது வேற. அதாவது கட்டுனா மனசுக்கு பிடிச்சவங்களை கட்டணும், புரியுதா? அதாவது
அது நான் தான் அது நான் தான்.
அதைத்தான் நான்
நம்மலாம் லேட்டஸ்ட், எப்படி சொல்றது,
சத்தமா பேசு.
நல்லா கட்டுனாலும் சூப்பரானதை பார்த்து கட்டுனது நானுங்க. கட்டி அவஸ்தைப்படுறது அவருங்க.
இது எதுக்கு ஏன் நீ வீடியோ ஆன் பண்ண? எங்க அக்காவை கேலி பண்றதுக்காக ஆர்டர் பண்ண எல்லாரும் கேட்க போறாங்க.
இல்ல, அவர் கேலி பண்ணுனாத்தே நல்லது. லைஃப் கேலி கிண்டலும் இருக்கணும் வீட்டுக்குள்ள.
ஆமா
அடுத்தவங்க கேலி பண்ற மாதிரி நம்ம வாழ்ந்துடக்கூடாது.
ஆமா. இது பார்த்தீங்கன்னாக்கும் நாங்கள் இந்த கோழிக்கோடு ரோடுங்க, நேராக கோழிக்கோடு ரோட்டில் பெட்ரோல் பம்பு, பெட்ரோல் பம்பில் வாடிக்கையாக நமக்கு தான் கொடுப்பாங்க. அங்கே வந்த இடத்துல இன்னைக்கு இந்த வியாபாரம் கொடுத்துட்டாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
இனி இதை உடைக்கணும்.
இதை எப்படி ஏற்றுறது?
அந்த
உடச்சி ஏற்றுறோமா இல்லை சும்மா அப்படியே மேலே வச்சு கட்டிடுவோமா? ஒரு கட்டு
அது மேல வச்சு ஏத்துனீங்கன்னா எவனாவது இடிச்சுட்டு போய் ஃபைன் அடிக்கணும். கிடைக்கிற லாபம் அவங்க கொடுப்போம். இதை அந்த திண்டுல வச்சு ஏறி மிதிச்சோம்னா உடஞ்சிரும். ட்ரை பண்ணுவோம் வாங்க.
Okay okay.
பார்த்து பார்த்து மெல்ல.
நீ இறங்கி கேமி, அங்கிட்டு போகுதோ?
அங்கிட்டு போகணும் இல்லை டம்முன்னு தூக்கி அடிச்சிடக்கூடாதுன்னு நான் நிற்கிறேன்.
இது அப்படியே நம்ம வாட்டுக்கு அழகா தூக்கிக்கிட்டு போகலாம்.
தூக்க முடிஞ்சுன்னா தூக்குங்க, இல்லைன்னா இப்படி உடைக்கிறேங்க. யாரு
மேல வச்சு ஒரு கட்டு கட்டிக்குவோம்.
இதை நாங்கள் உடைக்கிறதுக்கு ஐடியா பண்ணுறோங்க. நட.
உடைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. கீழே செப்டிக் டேங்க் இருக்குது, உடஞ்சு நேரம் உள்ள போயிடும்.
சரி எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வாங்க, வேண்டாம்.
ம் முதல்ல லைம் குடிச்சிடுறாங்களாம், அதுக்கப்புறம் டீ குடிக்கிறாங்களாம். பாருங்க,
தண்ணி தண்ணி தாக, சரியான தண்ணி தாகம்.
தண்ணி தாகமா இருக்குன்ற தண்ணியை குடிச்சிருந்துருக்கலாம், லைம் வாங்கி குடிச்சிருக்கிறாங்க. சரி குடிக்கட்டும்னு லைமை குடிச்சு முடிச்சுட்டு டீ குடிக்கலாம்னு இருக்கு. எனக்கு இன்னும் டீ வரலங்க.
இல்லை, அதாவது வந்தது தண்ணி எனக்கு உதடெல்லாம் உணங்கிருச்சுங்க. தண்ணி தவிச்சிருச்சு. தண்ணி தவிக்குதே, சரி ஒரு லைமை வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் டீயை குடிக்கலாம். லைமு சொல்லியாச்சு. வாங்க எல்லாரும் லைம் குடிக்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:15 ஆச்சு. 1:15 ஆச்சு.
1:15 ஆயிடுச்சுங்க.
என்ன பக்கோடாங்க, பக்கோடாவும் மிளகா சட்னியும்.
பக்கோடா வந்திருக்கு. உனக்கெல்லாம் எங்கடா ப்ரெஷர் கொழுப்பு குறைய போகுது?
இல்லை ப்ரெஷர்லாம் இல்லை, ப்ரெஷரு சுகர் அதெல்லாம் இல்லை. கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கூடி இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன குறைஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணலை, பார்ப்போம் இப்போ இடையில டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
அதெல்லாம் ஒன்று கூடியிருக்க வாய்ப்பு இல்லை, குறைஞ்சிருக்குல்ல, அப்படி அப்படியே குறைஞ்சிருமா. அதிகமாக நான் எடுத்துக்கல, வீட்டுக்கு வாங்கினாலுமே நான் அதிகமாக நான்வெஜ் எடுத்துக்கல இல்லை, அதனால குறைஞ்சிருக்க தான் வாய்ப்பு இருக்கு.
1:15 ஆச்சு. இப்போ நம்ம டீ எல்லாம் குடிச்சிட்டு 1:30 ஆயிரும். கடைக்கு போய் சரக்கெல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு போக 3:30 4 மணி ஆயிரும். அதுக்கு
ஐயோ, அதுக்கப்புறம் போய் காமெடி எடுக்கணுங்க. சரி ஓகேங்க, டீயை குடிச்சு முடிச்சுட்டு பேசுவோமா?
வாங்க எல்லாரும் டீ குடிக்கலாம், பக்கோடா சாப்பிடலாம், லைமு குடிக்கலாம்.
டீ சாப்பிடலாம். காக்க வரமாட்டோம்ன்ற தைரியத்துல என்னெல்லாம் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்ல போறேன்.
அதில் வந்தா என்ன, நாங்கள் என்ன வந்தா என்ன, என்ன பின்ன அந்த அளவுக்கு மோசமா கடவுள் எங்களுக்கு வியாபாரத்தை கொடுக்குறாரு.
ஒரு டீ கொடுங்க, வாங்கி கொடுக்க மாட்டோம்.
அதெல்லாம் சூப்பராக வியாபாரத்தை கொடுக்குறாரு.
வண்டி அங்கே நிக்குது,
வண்டி நிறைஞ்சிருச்சுங்க.
வண்டி நிறைஞ்சிருச்சு. பரவாயில்லாம வியாபாரம்
பம்புலே நாங்கள் பம்புலே 3 ரூபா கொடுத்துருக்கோம்.
3000 ரூபா கொடுத்து வியாபாரம் எடுத்திருக்கோம்.
3000 பம்பில் 3000 ரூபா கொடுத்தோம்.
அது இல்லாமல்
ஒரு வீட்டில் கொஞ்சம் ஒரு 200 ரூபா கொடுத்தோம்.
240 ரூபா கொடுத்தோம். இன்னொரு வீட்டில் ஒரு 60 ரூபா கொடுத்தோம். ஏதோ பரவாயில்ல பரவாயில்ல போடி.
நேற்று ஒரு 700 ரூபா கொடுத்தோம். 4 ரூபா 4000 நம்ம வியாபாரத்துக்கு லேட்டாக இறங்குனாலும் கடவுள் நமக்கானதை அளந்துருவார். தங்கம் காலுக்கிட்ட தகரம் இருக்குது தங்கம், முட்டிக்கு நேராக கவனம்.
வரமாட்டேங்குது.
மெல்ல அவருங்க, மெல்ல அவருங்க. கடைக்கு வந்துட்டோங்க. கார்போர்டு அள்ளி இங்கே வச்சுட்டோம். இறக்கிட்டு என்ன காக்கா இதை ஒன்று வந்து பிடிக்காக்கா. இதை அதான் 17/8 கார்போர்டு எழுதிக்கி.
இல்ல, கார்போர்ட் லாஸ்ட்ல வைக்க அந்த இது மாத்திரம் ஒண்ணு அங்கிட்டு
ஆ, இரும்பு ஒன்று வாங்கி வச்சா மதி. கம்மியானே പക്ഷേ ലെന്ത് നീളം ഉള്ളതുകൊണ്ട് அதான் இடங்காரு.
മാർക്ക് മാർക്ക്
என்ன கொலஸ்ட்ரால் வந்தாலும் நாங்கள் திங்கிறது மட்டும் நாங்கள் குறைச்சிக்கிறவே மாட்டோம் கை. அது மட்டும் உறுதியாக போச்சு. மீன் வாங்கினோமா, மீன் வாங்கி அதை நல்லாக்கணும். அதை க்ளீன் பண்ண சொல்லிட்டு நாங்கள் வெளில நிற்கிறோம்.
நாலு காசு சம்பாதிக்கணும், மூணு காசு செலவு பண்ணணும்.
ம்.
எப்படி?
அதிகமெல்லாம் வாங்கலை, 100 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம்.
பஞ்சு பஞ்சு.
ஒன்று சிக்கன் 100 ரூபாய்க்கு வாங்குவோம், இல்லாட்டி 100 ரூபாய்க்கு மீன் வாங்குவோம். மீனை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ கால் வேற வாங்கியிருக்காரு, வேலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகுது. மீனை வந்து நான் காலையிலே சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை எல்லாம் வச்சுருக்கேன். அது பத்தாது. மீன் இது எல்லாமே பிள்ளைகளுக்கு உள்ளே போக மாட்டேங்குது. அப்போ 100 ரூபாய்க்கு மீனை ஃப்ரை பண்ணிடுவேன். அது பத்தாம இவங்களுக்கு கோழிகளுக்கு கால் வேற வாங்கிட்டாங்க.
கோழிகளுக்கு இல்லைம்மா.
நகத்தை வெட்டிட்டீங்களா?
இல்லை, கால் வாங்கியிருக்கு அவங்களுக்கு. நம்ம வெட்டிட்டு தான் கொடுத்தாகணும், வேற வழி இல்லை.
ஐயே, வெட்டி தர சொல்லியிருக்க வேண்டியதானே தங்கம். ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா வெட்டி தந்துருப்பா. ஆமாம், அதை வெட்டுற குடிக்கு மனுஷனுக்கு ஓட்டி குடிக்குதுங்க.
என்ன ஒரு புத்திசாலி பார்த்தீங்களா? சரி, வீட்டுக்கு போயிட்டு பேசுறாங்க. நாங்க மல்லு கட்டிட்டு போறதுக்குள்ள
நீ அதை அடுப்புல வேக வைக்கிற வேலை முத்தோட வேலை. நல்ல என்ன
வாங்காம இருந்திருக்கலாமோ?
ரைட்டு.
நமக்கு வேலை கூடிக்கிட்டே இருக்குது. வாங்க, போங்க போங்க.
எங்க முத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீ அவரை பார்க்கலன்னா தான் ஆச்சரியம். நீ உன் முத்த பார்க்கலன்னா தான் ஆச்சரியம் சொல்லி சொல்ல போறேன். இது ஒரு லொல்லு பிடிச்ச வேலைங்க.
என்ன?
இது எதுக்கு சும்மா நம்ம சிக்கனை வாங்கினோமா, விறுவிறுன்னு கொண்டு வந்தோமா, சமைச்சோமா, நம்ம வைக்கிற அதே குழம்பு.
அல்ல. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, போங்க, இங்கிட்டு வாங்க.
நம்ம வைக்கிற அதே குழம்ப சட்டியில ஊத்தி அவங்களுக்கும் சோத்தை போட்டு பிணைஞ்சு கொடுத்தோமான்னு இல்லாம இது ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை ஆகி போச்சு. இதை கொண்டுட்டு வந்து வச்சு அதுல நகத்தை வெட்டுறதுக்கு பாதி நான் வெட்ட கிடையாது, சாந்தா தான் வெட்டினாங்க. அந்த நகத்தை வெட்டி எல்லாமே இருக்குது. அதனால இன்னோட நிப்பாட்டி வச்சுட்டேன். அந்த காலு கீழே வாங்க வேலையெல்லாம் நீங்க ஒழுங்கா நீங்க இது வரைக்கும்
எதுக்கும் இதுக்கும் காசு கொடுக்கணும், அதுக்கும் காசு கூசுங்கிறேன், காசு கொடுக்கணும்.
காசு
ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து இந்த காலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க காசுக்குனாலும்.
காலு இந்த பன்னி வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க வளர்க்குறவங்க அந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே கொண்டு போயிருவாங்களாம்.
ஆ
இதுல காலை மட்டும் செப்பரேட்டா கொடுத்துட்டாக்கா அவங்க அந்த வேஸ்ட் எடுக்க மாட்டாங்களாம்.
அது வந்து ஆமாம், அதனால காலை நீங்கள் காசு கொடுத்தாலும் நாங்கள் தரமாட்டோம்னா, நீங்கள் ஆதியாயிட்டு மொத மொத கேட்டீங்க எதுக்குன்னு கேட்டப்ப நாய்க்குன்னு சொன்னனால சரி 50 ரூபாய்க்கு காலை கொடுப்போம்னு சொல்லி நாங்கள் கொடுத்தோம். எங்களுக்கு கோழியோட கால் இருந்தால் தான் இந்த வேஸ்டெல்லாம் கொண்டு அதனால நாங்கள் வேஸ்ட்டை என்ன பண்ண முடியும்?
வேஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க, அதுக்கு தான் வேஸ்ட் எடுப்பாங்க.
அதனால இன்னைக்கு கால் கேட்காதீங்கன்னு எல்லா கோழி கடையிலையும் கேட்டுட்டாங்க.
ஆமா,
காலுக்கே ஒரு குட் பை நாங்களும் சொல்லிட்டோம். ஏன்னா ஆ
அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, கால் எடுத்துட்டு போறாங்கன்னா அந்த வேஸ்ட் அப்படியே கொண்டுகிட்டு போங்க, குடலு குந்தாணி எல்லாத்தையும் கொண்டுட்டு போனீங்கன்னா நாங்க கால் தரோம். நாங்க எங்களுக்கு வேண்டாப்பா, நான் ஒரு அங்க சிக்கனை வாங்குறோம்,
ஆ நாங்கள் எப்பவும் போல் 150 ரூபா 100 ரூபாய்க்கு சிக்கனை வாங்குறோமா, அந்த 6 ஜீவனோட இந்த 4 ஜீவனும் சேர்ந்து தின்னு மொத்தம் அதாவது நாங்கள் குழம்ப வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு பாக்கி இருக்க குழம்புலையும் இருக்கிற சிக்கன்லையும் அதுகளுக்கு சேர்த்து போட்டு கொடுத்துருவோங்க.
எங்க பொழப்பும் சேர்ந்து ஓடி
அவ்வளோதான்.
அதாவது சிக்கன் நாங்க சிக்கன் சாப்பிட்டா அவங்களும் சிக்கன் சாப்பிடுவாங்க. நாங்க மீன் சாப்பிட்டா அவங்களும் மீன், நாங்க சாம்பார் சாப்பிட்டா அவங்களும் சாப்பிடுவாங்க.
நாங்கள் மீன் சாப்பிட்டா நாங்கள் சாம்பார் சாப்பிட்டா
அப்படியே இருந்துட்டு போயிரும். இத்தனை வருஷமா எப்படி இருந்தோம் அப்படியே இருந்துட்டு போயிரும்.
ஆமாம், இதான் கிட்டத்தட்ட
புதுசாலாம் படிச்சுட்டு யார் இங்க புகையில கடந்து கஷ்டப்படுறது?
இவங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ஆச்சு நம்ம வீட்டுக்கு வந்து. 2.5 வருஷம் பக்கம் ஆக போகுது. 2.5 வருஷமாக நம்மளோட தான் இருக்காங்க. வந்தது அந்த அங்கிட்டு கிடக்குறாங்க. டேய் இங்கே வர்றா டே அவரு ஏய் அவ பற்றிலா ராஜா பார்வதி அவங்களுக்கு அல்ல வேணாம்.
அவரு கேமரா பார்த்தாலே திரும்ப மாட்டாரு.
என்னடி நான் தான் மாசமா இருக்கேலே அப்படின்னு சொன்னேன். குழந்தை அத்தி சொன்ன உடனே எங்கே வர்ற, ஆ எங்கே வரேன்னு சொல்லு. ஓ அல்ல வேணா.
இதெல்லாம் பிடிச்சிருச்சு, இது ஏறிட்டு நான் வாங்கிட்டு வந்துருவா.
வெள்ளைப்பட்டி எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. எடி இங்கே வா, இங்கே வாடி.
அவ வரமாட்டா பக்கத்துல.
அவ தாங்க வெட்டுப்பட்டவ. நல்லா இருக்கா, ஒரு விதம் நல்லா இருக்கா. காயமெல்லாம் ஆறிடுச்சான்னு கேட்டிங்கன்னா அந்த பக்கத்து காயம் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் இன்னும் ஆறலை. மாத்திரை மருந்து நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு விதம் நல்லா இருக்குங்க உடம்புக்கு. அவளுக்கு ஆரோக்கியமாக இருக்காங்க அவங்க.
வியாபாரத்துக்கு போயிட்டு நாங்க வந்துட்டோம்.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா 4:30 ஆயிடுச்சு.
4:30 ஆயிடுச்சுங்க. எத்தனை மணிக்கு போனோம்?
தம்பி
2 மணி இருக்குமா கடைக்கு போகும்போது?
கடைக்கு போகும்போது இல்லை, 3 மணி, 2:10 என்னமோ சொல்ல தெரியலங்க, ஞாபகம் இல்லை.
3 மணி ஆயிடுச்சோ? 2ஓ 2 எவ்வளவோ ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை. போனோம், போயிட்டு சரக்கெல்லாம் எடையை போட்டுட்டு வர்றதுக்கு வந்துட்டோம். பெரிய சின்ன வந்துட்டேன், இன்னும் பெரிய வரல. அவனுக்கு மதியம் தான் இன்னைக்கு பரீட்சையாக இருந்துச்சு.
பெரிய
நாங்கள் போயிட்டு மதியம் தான் போயிருந்திருப்பேன். வர்றதுக்கு இன்னைக்கு கிளாஸு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் கிளாஸ்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
இன்னைக்கு எப்படி சொல்கிறது, எங்கள் வியாபாரத்தை நீங்களும் சேர்ந்து பார்த்தீங்களா? வியாபாரம் முடிஞ்சிருச்சா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லபடியாக நமக்கு வியாபாரம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு எப்படி சொல்கிறது, இன்னைக்கு 3 நாள் போகலையா, தெய்வம் 3 நாளைக்கு சேர்த்து மொத்தமாக கொடுத்துட்டாரு. அவ்வளோதான்,
சொல்லாதே
அவ்வளோதான் வித்தியாசம்.
அப்படின்னு நம்ம பிடிச்ச உறவுகள்லாம் இங்கே சொல்லுவாங்க. ஐயோ சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஓட்ட வாங்கி வச்சுக்கிட்டு இருக்குதா பாரு இந்த பிள்ளை மூஞ்சிய பாரு அப்படிம்பாங்க.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அக்கா இருக்காங்களா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, ஓகேங்க. 7 மணி 4:30 ஆயிடுச்சு. அந்த வீடியோ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வரும். எல்லாரும் டீ எல்லாம் சாப்பிட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை சிலப்போ தான் நான் விடுவேன், இல்லைன்னா காலையில் தான் விடுவேன்.
காலையில தான் விடுவியா?
ஆமாம், காலையில் தாங்க வரும் இந்த வீடியோ. நாளைக்கு காலையில் நீங்கள் பார்க்குறவங்கெல்லாம் நாளைக்கு காலையில் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் எடிட் பண்ணி டவுன்லோட் ஆகி வர விளக்கு வச்சிரும்.
ரைட் ரைட்டு.
அப்புறம் நைட்டுக்கு அப்புறம் வியூஸ் வரலைன்னா மொத்தமே தான்.
ம், அது உண்மைதாங்க.
நாளைக்கு முத்தூட் ஐடியில் நாங்கள் வேகமாக யோசிச்சு வச்ச காமெடி எடுக்கிறோம்.
எடுக்க பார்க்குறோம்.
ஓகேங்களா?
ஓகேவா? சரி, ஓகேங்க.
சரி, ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.